இது சோழன் நலங்கிள்ளியை கோவூர் கிழார் பாடியது. இந்த பாட்டுலையும் ஒரு முக்கியமான கருத்து இருக்கு. என்னன்னா, அறம்பொருள் இன்பம். அதாவது இன்பம் என்பது பொருள், அதன் அதற்கடுத்து அறம். ஆஹ் அறம் என்பது பொருள் இன்பம் இவற்றின் வழியாக வர வேண்டும் என்று ஒரு கருத்தை வலியுறுத்துகின்ற பாடல். அறம் என்பது சோழன் நலங்கிள்ளியையும் அதனைத் தொடர்ந்து வரக்கூடிய பொருள் இன்பம் ஆகியவை சேரர் மற்றும் பாண்டியர் மன்னர்களையும் குறிப்பதாக இந்த பாடலில் ஒரு கருத்து இருக்கு. இப்போ வந்து தற்சமயத்துல என்ன பேசுறாங்க, சோழர்கள்லாம் தெலுங்கர்கள் அப்படின்ற ஒரு கருத்து நிலவுகிறது, ஒரு விவாதம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த பாடல் சோழன் நலங்கிள்ளி பற்றிய பாடல். சோழன் என்பவன் அறம் என்பதாகவும் சேரன் பாண்டியன் ஆகியோர் பொருள் மற்றும் இன்பம் என்பதாகவும் கருத கருதலாம் என்ற கருத்து சோழன் தமிழ் மன்னன் என்பதை வலியுறுத்துவதாக அமைகின்றது. இந்த பாட்டுல என்னன்னா, நீயும் வந்து சும்மா இருக்க மாட்ட, என் நேரமும் போர்க்களம் அப்படிதான் இருப்ப, நீ வந்து நல்ல புகழான வாழ்க்கை வேண்டுகின்றவன், அதனால் நீ போர்க்களத்தில் தான் இருப்பாய். அரண்மனை இல்லைன்னா நீ இருக்கிற இன்னொரு இடம் போர்க்களமாக இருக்கும். உன் யானையும் சும்மா இருக்காது, அது எப்பவும் வந்து தன்னுடைய அந்த கோட்டின் நுனி, தந்தத்தினுடைய நுனி மழுங்கி போகும் அளவுக்கு அது போய் கோட்டைகளை முட்டி மோதி அந்த மாதிரி தான் செய்யும். உன்னுடைய படை வீரர்களும் சும்மா இருக்க மாட்டாங்க, எப்பவும் ஊருக்குள்ள வர்றதே வெகு தூரம் வெகு தொலைவு அப்படின்ட்டு அந்த காவல் காடுகளிலேயே தங்கி அங்கேயே போர் செய்வதுதான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய ஆஹ் அதாவது விழுப்புண் படாத நாளெல்லாம் வீழ்நாளே வீண் நாளே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எப்பவும் தினம் போர் செய்ய துடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. உன்னுடைய குதிரைகள் வந்து கிழக்கு கடலை பின்தள்ளிவிட்டு மேற்கு கடற்கரை ஓரமாக அந்த அலையடிக்கும் கடற்கரையின் பாதையில் சென்று கொண்டிருக்கும். சென்று கொண்டிருக்கும்னா உலகை வலம் வரும்னா வெற்றி வலம் வரும் அப்படி. இதை கண்டு வடபுலத்து அரசர்கள் எல்லாம் அஞ்சி நடுநடுங்குகின்றனர். துஞ்சா கண்ணோடு தூங்காம முழிச்சிருந்து அவங்களுக்கு வந்து ஒரே டென்ஷன், ப்ரெஷர். இன்னைக்கு என்னென்னவோ சொல்றோம்ல, டிப்ரெஷன், இதெல்லாம் ஆஹ் தூக்கமின்மை, அந்த வியாதி எல்லாம் அப்ப வடபுலத்து மன்னர்களுக்கு இருந்திருக்கு. எதனால? சோழன் நலங்கிள்ளியால. இப்படிப்பட்ட ஒரு அருமையான பாடல் இது. இதை நான் முதல்ல வாசிக்கிறேன், அதுக்கு பிறகு வரி வரியாக வார்த்தை வார்த்தையாக பொருள் காட்டுறேன்.
சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிபடும் தோற்றம் போல. நல்ல மரபில் வந்தது வந்து பொருளும் இன்பமும் அறத்தின் வழியாக வர வேண்டும். அப்படி ஒரு தோற்றம் போல, அப்படி ஒரு காட்சி போல இரு குடை பின்பட ஓங்கிய ஒரு குடை உருகெழு மதியின் நிவந்து சேன் விளங்க. இரு குடை பின்பட, இரண்டு குடை வந்து எங்க வருது? வெண்கொற்ற குடை பின்னாடி வருது. ஓங்கிய ஒரு குடை, இந்த இரண்டுக்கும் மேலாக ஓங்கிய ஒரு வெண்கொற்ற குடை உருகெழு மதியின் நிவந்து, நல்ல சிவந்து விளங்கும் நிலவு. நிலா முதல்ல தோன்றும் போது பாருங்க, ஒரு ஆரஞ்சு கலர்ல ரெட்டா இருந்து ஆரஞ்சு ஆகி மஞ்சள் ஆகி அப்புறம் தான் வெள்ளையாகும். அப்படி தோன்றும் சேன் விளங்கும், தூரத்துல தோன்றுகின்ற அந்த ஒரு சிவந்த ஒளியுடைய அஹ் தன்னிலவை போல விளங்குகிறது அந்த காட்சி. இது என்னன்னா, உன்னுடைய வெண்கொற்ற குடை வந்து எல்லோருக்கும் இரக்கம் தரக்கூடிய, குளிர்ந்த ஒளியை தரக்கூடிய நிலவு போன்றது. உனக்கு பின்னாடி இன்னும் ரெண்டு வெண்கொற்ற குடை வருது. அது எப்படின்னா, அறத்தின் வழிபட்ட பொருள் இன்பம் போல காட்சியளிக்கின்றது. அது சேரரையும் பாண்டியரையும் குறிக்கிறது. அப்ப சோழன் வந்து மூவேந்தருள் முதல்வனாக இருக்கிற காலத்தில் எழுதப்பட்ட பாடல். அல்லது அந்த சோழன் நலங்கிள்ளி என்ற மன்னன் மூவேந்தருள் முதல்வனாக தலையாயவனாக இருந்தான். அவனுக்கு கீழ்ப்பட்டவனாக அல்லது அவனுக்கு பின்னாடி இருக்கக்கூடியவர்களாகத்தான் சேரனும் பாண்டியனும் இருந்தார்கள். இது எப்படி இருக்குன்னா, அறத்தின் வழிபட்டது பொருள், அறத்தின் வழிபட்டது இன்பம். இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்றாலும் அது அதுல ஒரு தர்ம நியாயம் இருக்கணும். பொருள் ஈட்டுவதிலும் ஒரு தர்மம் நியாயம் இருக்கணும். அதான் அறத்தின் வழியே பொருளீட்டி அப்பொருளை கொண்டு இன்பம் துய்த்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு இந்த பாட்டு ஒரு நல்ல சான்று. சரி, அப்படி ஒரு காட்சி இருப்பது போல உன்னுடைய வெண்கொற்ற குடை சிவந்து தன்னொளி தருவதாக அமைந்திருக்கிறது. நீ நல்லிசை வேட்டம் வேண்டி வெல்வோர் பாசறை அல்லது நீ ஒல்லாயே. நுதிமுகம் மழுங்க மண்டி ஒன்னார் கடிமதில் பாயும் நின் களிறு அடங்கலவே. போர் எனில் புகழும் புனைகழல் மறவர் காடிடை கிடந்த நாடு நனிசேய செல்வேம் அல்லேன் என்னார். கல்லென விளவுடை ஆங்கன் வேற்று புலத்திருத்த குணகடல் பின்னதாக குடகடல் வெண்தலை புணரி நின் மான்குளம்பு அலைப்ப வலமுறை வருதலும் கண்டு வருதலும் உண்டு என்று அலமந்து நெஞ்சு நடுங்கு அவலம்பாய துஞ்சா கண்ண வடபுலத்தரசே.
வடபுலத்தரசர்கள் எப்படி இருக்காங்க? உன்னுடைய குதிரை வெற்றி வலம் வருவதை கண்டு அலமந்து, அலமந்துனா என்ன செய்யன்னு தெரியாம தவிச்சு போய் அலமந்து நெஞ்சு நடுங்க, நெஞ்சு அப்படியே கிட்டு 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 நடுங்குது. எந்நேரம் இந்த சோழன் வந்துருவானோ, சேர பாண்டியர்களை கூப்பிட்டுக்கிட்டு நம்ம மேல படையெடுத்து வந்து விடுவானோ அப்படின்ற ஒரு அச்சத்தோடு நெஞ்சு நடுங்க, அவலம்பாய துக்கம் அப்படி தலையில இருந்து கால் வரைக்கும் உடம்பெல்லாம் வந்து ஒரு படபடப்பும் ஒரு அச்சமும் ஒரு அவலமும் இருக்க, அப்படி உடம்பெல்லாம் துன்பம் துக்கம் பாய துஞ்சா கண்ண. இப்படி இருக்கும் போது நிம்மதியா தூங்க முடியுமா? தூக்கம் வராது. துஞ்சா கண்ண, தூங்காத கண்களை உடைய வடபுலத்து அரசே. வடபுலத்து அரசர்கள் வந்து தூங்காம நடுநடுங்கி பயந்து போய் அப்படியே அலமந்து என்ன செய்வோம்னு தெரியாம தவிச்சு போய் நிக்கிறாங்களாம். அப்ப தமிழ் மன்னர்களுடைய வீரத்தை நினைச்சு பாருங்க. இப்ப இது சோழன். இப்ப நெடுஞ்செழியனுக்கு என்ன சொல்றோம்? ஆரிய படை கடந்த நெடுஞ்செழியன்றோம். அவனும் வடபுலத்து அரசர்களை ஆரியர்களை வென்று கொன்று குவித்தவன். சரி, இப்ப திரும்ப மேல இருந்து வருவோம். சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிபடும் தோற்றம் போல இருகுடை பின்பட ஓங்கிய ஒரு குடை உருகழு மதியின் நிவந்து சேன் விளங்க. இது வரைக்கும் பார்த்துட்டோம். எப்படி முன்னாடி அறம் என்ற குடையும் அதை தொடர்ந்து பொருள் என்ற குடையும் இன்பம் என்ற குடையும் வருகிறதோ அது போல எப்படி அறம் முன்னாடியும் அதன் வழியே பொருளும் இன்பமும் வருவதோ வருகிறதோ வர வேண்டுமோ அது போல முன்னாடி சோழனுடைய குடை, அதற்கு அதனை தொடர்ந்து சேரனுடைய பாண்டியனுடைய குடைகள் இருக்கின்றன. இது இந்த காட்சி, இது இப்படி குடை வருவது போல இந்த காட்சியை வந்து நம்ம இமேஜின் பண்ணி பார்த்துக்கிறோம். அடுத்தது நல்லிசை வேட்டம் வேண்டி, நல்ல புகழை விரும்பி, வெல்வோர் பாசறை அல்லது நீ ஒல்லாயே. எப்பவுமே போர் பாசறை, வெற்றியை தரக்கூடிய போர் பாசறை தவிர நீ ஒல்லாயேன நீ தங்க மாட்டியே, நீ வேற எங்கேயும் தங்க மாட்டியப்பா, நீ எந்நேரம் பார்த்தாலும் பாசறையில தானே இருப்ப. இந்த சொக்கர் ராத்தங்கார்னு ஒரு பழமொழி உண்டு எங்க ஊர்ல மதுரையில. இப்ப கள்ளழகர்லாம் மதுரைக்கு வந்து இங்க ஒரு வாரம் ஹால்ட் அடிச்சு போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் போயிட்டு தான் திரும்பி போவார். ஆனா சொக்கர் அப்படி கிடையாது. மீனாட்சி அம்மா கண்ட்ரோல் இல்லையா? அப்ப சொக்கர் எந்த பண்டிகைக்கு போனாலும் மீனாட்சி கூட தான் போவாரு, எங்கேயுமே தங்க மாட்டார், திரும்பி வந்துருவார். அதுக்கு பேர் தான் சொக்கர் ராத்தங்கார்ன்றது. இங்க என்னடானா இந்த சோழன் நலங்கிள்ளி அரண்மனையில கூட தங்க மாட்டான், எந்நேரமும் அவன் போர்க்களத்துலதான் தங்கி இருப்பான். அதுதான் சொல்றாங்க, வெல்வோர் பாசறை அல்லது நீ ஒல்லாயே, நீ வந்து எந்நேரமும் பாசறையில தானே இருப்ப, பகல்ல போர் இரவில் பாசறை, நீ ஒல்லாயே. அடுத்து உன் யானை, நீ மட்டுமா, உன் யானை குதிரை போர் படை வீரர்கள் எல்லாரும் இப்படித்தான், எல்லாரும் போர்க்களத்துலதான் இருப்பாங்க.
அதனாலதான் வினையே ஆடவர் உயிரே மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரேன்னு ஒரு பாட்டு வருது அகத்திணையில். ஆண்களுக்கு வந்து தான் வேலை வேலை வேலை, அந்த வேலையிலேயே தான் அவங்களுடைய கவனம் எல்லாம் இருக்கும். அப்படி முழு கவனமும் செலுத்தி அவங்க அந்த வேலையை பார்க்கறதுக்கு உறுதுணையாக பின்னணியாக இருக்கிற இருக்கிறது யாரு? மனைவி. மனைவியும் குடும்பமும் வீடும் நிம்மதியா இருந்தா அவங்களுடைய முழு கவனத்தையும் வேலையில செலுத்தி முன்னேற முடியும். அல்லது இங்க பிரச்சனை இருந்தா அங்க வந்து வினைய ஆடவர்க்கு உயிராக இருக்க இயலாது. அதுதான் அந்த கான்செப்ட். இப்ப இவன் வந்து முழுக்க முழுக்க போர்க்களத்திலேயே இருக்கு. அவனுடைய யானையானது நுதி முகம் மழுங்க. நுதி முகம்னா அந்த கொம்பினுடைய நுனி பகுதி மழுங்க. எப்படி மழுங்கும்? கோட்டை சுவர்களை முட்டி முட்டி அந்த கோட்டை சுவர்களை உடைக்கிறதுக்கு இந்த யானையை விட்டுதான் முட்டை விடுவாங்க. நுதி முகம் மழுங்க மண்டி ஒன்னார் கடிமதில் பாயும். எல்லா யானையும் சேர்ந்துக்கிட்டு மண்டி மண்டி கிடக்குன்றாங்கல்ல, கூட்டம் மண்டி கிடக்கு அப்படின்னா அப்படியே அடைஞ்சு கிடக்கு, நெருங்கி இருக்குன்னு அர்த்தம். அப்புறம் இந்த ரசம் இதுல எல்லாம் கூட மண்டி அப்படின்வாங்க. மண்டினா அந்த அடர்த்தியா இருக்கிறது, மேல இருக்க தெளிவை எடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய அடர்த்தியான அந்த ஒரு திக் கன்சிஸ்டன்சில இருக்கிறத தான் நம்ம மண்டி அப்படின்னுவோம். தெளிவை எடுத்துருவோம். அப்போ இது மண்டினா கூட்டம் வந்து அந்த போர் வீரர்கள் அல்லது யானை கூட்டங்கள் மண்டி ஒன்னார் கடில் ம கடிமதில் பாயும் நின் களிறு. பகைவர், ஒன்னார்னா பகைவர், பகைவருடைய காவல் மிக்க மதில். கடிமதில்னா சும்மா கிடையாது, அங்கேயும் காவலர் நிறைய பேர் பேர் வந்து மேல இருந்து அம்பையும் அஹ் ஈட்டியையும் எறிவாங்க இந்த யானை மேலையும் யானை பாகன் மேலையும். ஆஹ் அந்த கடிமதில் பாயும் நின் களிறு அடங்கலவே. கடிமதில் மேல, காவல் மிக்க மதில் மேல மேல அம்பு ஈட்டியெல்லாம் பாஞ்சாலும் கூட அந்த கோட்டையை முட்டி முட்டி உடைக்கின்ற அந்த கொம்பை கொண்டு குத்தியும் தன் மத்தகத்தால் முட்டியும் உடைக்கின்ற அந்த யானையும் அடங்காது. நீ அடங்கினாலும் உன் யானை அடங்காதியா, அது போய் அங்கதான் முட்டிக்கிட்டு நிற்கும் எங்கேயாவது ஒரு பகைவனுடைய கோட்டை மதில் சுவர. நின் களிறு அடங்கலவே, உன் களிரும் அடங்காது. போர் எனில் புகழும் புனைகழல் மறவர். சண்டனா சொல்லு வர்றேன், இல்லைன்னா பேச்ச விடு அப்படின்வாங்க. கிராமத்துல படத்துக்கு போலாம்னா சொல்லு, இல்லைன்னா வெட்டி பேச்சு பேசாத, பேச்ச விடு அப்படின்பாங்க. இல்ல சமாதானமா போறதுன்னா சொல்லு பேசுவோம். சண்டை சச்சரவு அப்படின்னா நீங்க ஸ்டேஷன் போய்க்கங்க, எங்க கிட்ட பேச்சு பேச வராதீங்க அப்படின்பாங்க. அதாவது என்னன்னா, நான் பேச்சுக்கு வர்றதா இருந்தா இதுதான் கண்டிஷன் அப்படின்னு சொல்றது ஒரு பழக்கம். அந்த இதை இங்க பார்க்கலாம். போர் எனில் புகழும், சண்டைனா சொல்லு. புனை கழல் மறவர், வீர கழல் அணிந்த மறவர், காடிடை கிடந்த, காடிடையில தான் கிடப்பாங்க. அந்த காவல் காடுகள் ஊருக்கு வெளியே இருக்குன்னு சொல்லியிருக்கேன்ல, அந்த காட்டுலதான் இருப்பாங்க.
நாடு நனிசேய, நாடு என்பது ஊர், நகரம் என்பது நனிசேய ரொம்ப ரொம்ப தூரம். நனின்றது உரிச்சொல். கடி, நனி, கூர், தவ, கூர், அந்த களி, இதெல்லாமே உரிச்சொற்கள், மிகை அப்படின்ற பொருளுடையன. நனி சேயனா ரொம்ப தூரம், ஏ ஊருக்கெல்லாம் யாருப்பா போவா, பேசாம இங்கே இருங்க அப்படின்ட்டு அந்த காட்டிலேயே தான் கிடப்பாங்களா. ஏன்னா அடுத்தடுத்து போர் வந்துகிட்டே இருக்கும், இவங்க போருக்கு கிளம்பி போய்கிட்டே இருக்கணும். நனி சேய செல்வேம் அல்லேன், அங்கெல்லாம் நான் போக மாட்டேன்ப்பா, ஊருக்குள்ள எல்லாம் போய் ரொம்ப நாளாச்சு, ஊருக்கெல்லாம் போறது இல்ல, எல்லாம் காட்டுலயே தான். அப்ப முழுக்க முழுக்க இவங்களுக்கு அந்த ஒரு போர் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து மனசுக்குள்ளேயே ரத்தத்திலேயே ஊறி போயிட்டனால இவங்க ஒரு நார்மல் லைஃபுக்கு ஒரு குடும்பம், பிள்ளை குட்டி அப்படியெல்லாம் போறதில்லை, எந்நேரமும் போர் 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 போர்னே இருப்பாங்க. ஆக உன்னுடைய படை வீரர்கள் போர் எனில் புகழும், சண்டனா சொல்லுங்க நான் வர்றேன் அப்படின்வாங்க. புனைகழல் மறவர், வீர கழல் அணிந்த மறவர் காடிடை கிடந்து, காடிடை கிடந்தன காட்டிலேயே தான் கிடப்பாங்க. நாடு நனிசேய செல்வம் அல்ல, நாடு ரொம்ப தூரம் அங்க போமாட்டோம் என்னார் அப்படின்னு சொல்லுவாங்க. உம் அடுத்தது ஒரு விழா நடந்த இடம் போல, கல்லென் விழா உடை ஆங்கன் வேற்று புலத்திருத்து. கல் என் அப்படின்னா, கல் அப்படின்னா சத்தத்துக்கு குறிக்கிறதுக்கு அந்த காலத்துல பயன்படுத்துற சொல். என்ன சத்தம்? இப்ப விழா நடக்குதுன்னா கச்ச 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 கச்சன்னு ஒரு சத்தம் கேட்கும்ல, அதைத்தான் அவங்க கல்லென் அப்படின்றாங்க. கல் என் என விழ உடை, கச்ச கச்ச கச்சன்னு ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கிற திருவிழா கூட்டம். அது மாதிரி ஆங்கன் வேற்று புலத்து இருத்த குணகடல் பின்னதாக, அந்த சண்டை போட்டுட்டு வந்தோம்ல, எந்நேரமும் போரும் போராதுமா யானை குதிரை இப்படின்லாம் வச்சு சண்டை போட்டுட்டு வந்த இடம் அந்த போர்க்களம். அதனாலதானே அமர்க்களம்னு சொல்றோம். அமர் போர் ரெண்டும் ஒன்னத்தான் குறிக்குது. சமர்னு சொல்லுவாங்க, அமர்னு சொல்லுவாங்க, போர். அந்த போர்க்களம் அந்த சத்தம்லாம் முடிச்சுட்டு வேற்று புலத்திருத்து வேற நாட்டுல சண்டை போட்டுட்டு வந்தவங்க குணகடல் பின்னதாக கிழக்கு பகுதியில் சண்டை போட்டு வந்தவர்கள் அந்த கிழக்கு கடல் பின்னாடி போக, இப்ப நம்ம பஸ்ல போனோம்னா அந்த பகுதி எப்படி பின்னாடி ஓடிக்கிட்டே இருக்கும்ல, இப்ப சைட்ல இருக்கிற மரம் எல்லாம், அந்த மாதிரி குணகடல் பின்னதாக குடகடல் மேற்கு கடல் பகுதி என்ன இருக்குது முன்னாடி இருக்கு, நம்ம போக வேண்டியது மேற்கு கடற்கரை பகுதியை ஒட்டி. அங்க வந்து வெண்தலை புணரி, புணரினா அலை, அந்த அலைக்கு தலை எப்படி இருக்குன்னா வெள்ளையா இருக்கும். அந்த வெள்ளை நுரை இருக்கு இல்லையா, அந்த அலை அப்படியே வருது, வரும்போது அதனுடைய தலைப்பகுதி வெண்மையாக இருக்கிறது நுரை. அது அந்த வெண்தலை புணரி நின் மான் குழம்பு அலை. இப்ப மான்னா மான் கிடையாது, இது வந்து குதிரை. குதிரையினுடைய குழம்பு இருக்கு இல்லையா, கால், அந்த க பிளவுபட்ட அப்படின்றதுக்கு ஆங்கிலத்துல கூட ஒரு வார்த்தை உண்டு, ஒரு டெக்னிக்கல் டேர்ம். அந்த ரெட்டை குழம்பு ரெண்டாக பிளவுபட்ட கால்கள்னுவாங்க. அந்த கால்களை உடைய உன்னுடைய குதிரைகள் அந்த அலையை அலைப்ப.
அலையோரமா நடக்குது சலசலன்ட்டு. அலைப்ப வலமுறை வருதலும் உண்டு என்று. வலமுறைனா வெற்றி வலம் வருகின்றது. இந்த கிழக்கு பகுதியை எல்லாம் வெற்றி கொண்ட பிறகு இந்த சோழன் வந்து என்ன செய்யறான், குதிரையில வரும்போது அப்படி வெற்றி வலம் வருகின்றான் மேற்கு கடற்கரை பகுதியாக என்பதை அறிந்து கொண்டு வலமுறை வருதலும் உண்டு. அவன் வல வலம் வருகிறான், வெற்றி வலம் வருகிறான், வெற்றி ஊர்வலம் வருகின்றான் என்பதை அறிந்து கொண்டு அலமந்து, அலமந்துனா என்ன செய்யன்னு தெரியாம தவிச்சு போய் அலமந்து நெஞ்சு நடுங்கு அவலம் பாய துஞ்சா கண்ண, தூங்காத கண்களை உடைய வடபுலத்து அரசு. அரசே அப்படின்னா இங்க வந்து விழித்தொடர் கிடையாது, அங்க அப்படி இருக்காங்க சொல்றோம்ல, அந்த மாதிரி வடநாட்டுல மன்னர்கள்லாம் தூங்காம தவிச்சு போய் பயந்துகிட்டு இருக்காங்கப்பா உன்னை நினைச்சு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எவ்வளவு பெரிய வெற்றி வாகை சூடி நம்முடைய மன்னர்கள் இருந்திருக்காங்க பாருங்க. உம் இன்னொன்னு, அப்படிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவு வெற்றி இருந்தாலும் கூட அவங்க வந்து தீய வழிகள்ல செல்வது கிடையாது. போர் அல்லது அரண்மனை, ஊர், போர் அல்லது ஊர், அவ்வளவுதான். ஊர் நலம் காப்பதுனாலதான் அவங்களுடைய உவமை என்ன சொல்லப்பட்டிருக்குது, சிவந்த சந்திரன், சிவந்த மதி ஒளி. அது ஏன்னா அந்த சிவப்பு வந்து குளிர்ச்சியை தரும், வெம்மையான சிவப்பு கிடையாது. உருகெழு மதி அப்படின்னும் போது அந்த மதி, அந்த சந்திரன் வந்து குளிர்ச்சியை தரக்கூடியவன். நீங்க அந்த சிவப்பா இருந்து மஞ்சளாகி வெள்ளையாகி அந்த ஆஹ் பௌர்ணமி சந்திரன் வரும்போது பார்த்தா அது நேரம் ஆக ஆக குளிர்ச்சி கூடிக்கிட்டே போகும். அதுபோல இந்த மன்னன் வந்து தன்னுடைய மக்களிடத்துல அன்பு செலுத்தும் போது நாள்பட நாள்பட அவன் அன்பு பரிவு கனிவு என்றாகி அது அப்படி முற்றிய நிலைக்கு, அருள் என்ற நிலைக்கு தான் போகுது. ஏன்னா அவனுடைய செயல் வந்து அறத்தின்பால் பட்டு, அறத்துக்கு பின்னாடி பொருளும் இன்பமும் வருவது போல வர வேண்டும். அதுபோல அவனுக்கு பின்னாடி சேரனும் பாண்டியனும் உறுதுணையாக நிற்கிறார்கள். இப்ப இந்த வடபுலத்து அரசர்கள் போருக்கு வந்தா சோழனுக்கு உறுதுணையாக இங்க சேரனும் பாண்டியனும் இருக்கிறான். அதுதான் அதனுடைய குறிப்பு. சோழனை பார்த்து மட்டும் உங்க பயப்படல, சோழனுக்கு பின்னாடி இன்னும் ரெண்டு குடை நிக்குது. யாரு? சேரரும் பாண்டியனும். அப்ப இந்த மூவேந்தர்களும் ஒருங்கிணைந்து வடபுலத்து அரசர்களை அந்த காலத்துல அடிச்சு விரட்டி இருக்காங்க. அதனாலதான் இவங்க மூணு பேர் ஒன்னா நிக்கிறாங்களே, இந்த சோழனுக்கு பின்னாடி அடுத்த ரெண்டு பெ பெருவேந்தர்களும் இருக்கிறார்களேன்னு அவங்க அலமந்து நெஞ்சு நடுங்கு ஆனால் அவலம்பாய துஞ்சா கண்ணராக இருக்கிறார்கள். இப்ப நமக்குள்ள வந்து ஒற்றுமை இருந்திருக்கு, வீரம் இருந்திருக்குது. அதை கண்டு வடபுலத்து மன்னர்கள் அஞ்சி நடுங்கி அலமந்து போய் இருந்தனர் என்ற ஒரு அரசியல் வரலாற்று தகவலை சொல்லுகின்ற அல்லது அரசியல் வரலாற்று பதிவு இந்த பாடல்.
இப்ப பாடலை வாசித்துருவோமா ஒரு தடவை? சிறப்புடை மரபின் பொருளும் இன்பமும் அறத்து வழிபடும் தோற்றம் போல இருகுடை பின்பட ஓங்கிய ஒரு குடை உருகெழு மதியின் நிவந்து சேன் விளங்க நல்லிசை வேட்டம் வேண்டி வெல்வோர் பாசறை அல்லது நீ ஒல்லாயே. நுதிமுகம் மழுங்க மண்டி ஒன்னார் கடிமதில் பாயும் நின் களிறு அடங்கலவே. போர் எனில் புகழும் புனைகழல் மறவர் காடிடை கிடந்த நாடு நனி நாடு நனிசேய செல்வேம் அல்லேம் என்னார். கல் என விளவுடை ஆங்கன் வேற்று புலத்து இருத்து குணகடல் பின்னதாக குடகடல் வெண்தலை புணரி நின் மான் கொம்பு மான் குழம்பு அலைப்ப வலமுறை வருதலும் உண்டு என்று அலமந்து நெஞ்சு நடுங்கு அவலம்பாய துஞ்சா கண்ண வடபுலத்து அரசே. இது அரச வாகை, மன்னனின் வெற்றியை பற்றி பாடுவது. திணை வாகை, பாடியவர் கோவூர் கிழார், மன்னன் சோழன் நலங்கிள்ளி. நன்றி, வணக்கம்.